கூஃப்ரா சம்பவம் நம்மள ரொம்பவே பாதிச்சிருக்கு. நாம தெற்கு பக்கம் போக முடியாது. எகிப்திய பார்டர் இருந்து கிடைச்சுக்கிட்டு இருந்த ராணுவ உதவிகளும் இனிமே கிடைக்காது. நமக்கு இப்ப தேவைகள் நிறைய இருக்கு. முக்கியமா சாப்பாடு.
ரோடு வழியா 3 இத்தாலியன் கார் வந்துகிட்டு இருக்கு.
எத்தனை?
3. அதுல வெள்ளை கொடி பறக்குது.
வர விடுங்க, என்னன்னு பார்த்துட்டு வரேன். ஓ, ஷெரீஃப் எல் கரியானி.
இத்தாலியன் காரை பயன்படுத்தி தான் இவ்வளவு தூரம் வந்து சேர்ந்தோம்.
அப்போ வழியில உங்களுக்கு பிரச்சனை எதுவும் இருந்திருக்காது.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் தனியா.
ஏன்னா அதை இவங்களை வச்சுக்கிட்டு உங்ககிட்ட சொல்ல முடியாது.
அப்ப அதை என்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
உமர், அவங்க கிட்ட நீ ஏன் சரண்டர் ஆக கூடாது? கிராட்சியா நீ கொடுக்கறத நீ வாங்கிக்க வேண்டியது தானே? நம்ம முகமது ரீடா வேற நாட்டுக்கு உன்னை பாதுகாப்பா கூட்டிட்டு போயிடுவான்.
பாதுகாப்பாவா? எங்க?
எகிப்துக்கு.
எகிப்துக்கா? அவன் அண்ணனோட சேர்ந்து ஒளிஞ்சுக்கிறாங்கிற. உங்க சென்யூசி பரம்பரைய பெரிய வீர பரம்பரைன்னு சொல்லுவாங்க. ஆனா நீ ஒரு கோழை, தாய் நாட்டை காட்டி கொடுத்து எதிரிங்களுக்கு அடிமையா வாழ்ற.
நாங்களும் அவங்க கூட சண்டை போட்டோம்.
உங்க சுயநலத்துக்காக சண்டை போட்டீங்க. இப்ப நீ அவங்க கூட தானே இருக்க.
உமர் முக்தார், அவங்க எனக்கு உதவி செய்யறாங்க.
அதை விட நீ பிச்சை எடுத்து வாழலாம்.
நம்ம நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிறதே இத்தாலியர்கள் தான்.
இல்ல, இந்த மண்ணுல பிறக்காத எவனும் இந்த மண்ணை ஆள முடியாது. ஆளவும் நாங்க விட மாட்டோம்.
உமர் முக்தார் சொல்றத கேளு. எந்த நாடும் உங்களுக்கு உதவி செய்யாது. இல்லாத ஊருக்கு நீங்க வழி தேடுறீங்க. இத்தாலியர்களை மீறி யாரும் இங்க வரமாட்டாங்க. உங்க சுதந்திர போராட்டத்துக்கு ஆதரவும் தரமாட்டாங்க. உலக நாடுகள்ல இருந்து நீங்க எல்லாரும் தனிமைப்படுத்தப்பட்டுட்டீங்க.
இந்த போர் உலக நாடுகளுக்கு இடையில ஒண்ணு நடக்கல. அது இந்த மண்ணுல நடந்துகிட்டு இருக்கு. இந்த மண்ணுக்காக நடந்துகிட்டு இருக்கு.
உமர், அவங்கள உன்னால ஜெயிக்கவே முடியாது. இந்த போரால யாருக்கு என்ன பிரயோஜனம்?
இன்னைக்கு நாங்க நடத்துற போரால அடுத்த சந்ததி இந்த நாட்டை ஆளும்.
அடுத்த சந்ததின்னு இருந்தா தானே. அவங்க எல்லாம் செத்துக்கிட்டு இருக்காங்க அந்த முகாம்ல. அவங்க மட்டும் இல்ல, வயசானவங்களும் செத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, எல்லாரும் செத்துக்கிட்டு இருக்காங்க, அது உண்மைதான்.
ஆனா அவங்க உன்ன மாதிரி கோழை இல்ல. உன் பேச்சை கேட்டு என் தாய் நாட்டை நான் காட்டி கொடுக்கறதும் என் தாயை நான் விற்கிறதும் ஒண்ணுதான். என் உடல் இந்த மண்ணுக்கு, என் உயிர் இந்த நாட்டுக்கு.
உமர், உனக்கு ஞாபகம் இருக்கா? 70 வருஷங்களுக்கு முன்னாடி சின்ன வயசுல நாம ஒண்ணா வளர்ந்தோம்.
எஸ், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஆனா அப்ப நம்ம ரெண்டு பேரோட எண்ணமும் ஒன்னா இருந்துச்சு.
நீ அமைதியான வாழ்க்கை நடத்த இதுதான் உனக்கு கடைசி வாய்ப்பு. தயவு செஞ்சு நான் சொல்றத கேளு.
இந்த நாட்டை அவங்க எடுத்துக்கிட்டதையும் நம்ம வீடுங்களை கொளுத்துனதையும் நம்ம குழந்தை குட்டிகளை கொன்னதையுமா நீ அமைதின்னு சொல்ற? அப்படிப்பட்ட ரத்த வெறி பிடிச்ச ஒரு அமைதி எனக்கு தேவையில்லை.
அப்ப நாங்க கிளம்புறோம்.
தயவு செஞ்சு போயிடுங்க, அதான் உங்களுக்கு நல்லது.